அவர் என்கிட்ட தப்பா நடந்துக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் வேற தனியா இருந்தேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவர் ஏதாவது சொல்லவும் பயமா இருந்தது. திடீர்னு காலிங் பெல் அடிச்சது. அத கேட்டு அவர் எந்திரிச்சு போயிட்டாரு. யாரா இருக்கும்னு போய் டோரை திறந்து பார்த்தா என்னோட டியூஷன் மாஸ்டர். அவர் எங்க வீட்டு பக்கத்துலயே இருந்தாரு. கொஞ்சம் வயசானவரு. அம்மா வீட்ல இல்லன்னு சொன்னேன். எனக்கு தெரியும், உங்க அம்மா தான் உனக்கு டியூஷன் எடுக்க சொல்லி அனுப்பி விட்டாங்கன்னாரு. உடனே ஹால்ல உட்காந்து எனக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
என்னடா இவரு லீவ் அன்னைக்கு கூட என்ன ஜாலியா இருக்க விடாம கழுத்த இருக்கிறாரேன்னு அவரை மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரிஞ்சது அவர் அன்னைக்கு என்ன காப்பாத்த தான் வந்திருக்காருன்னு.
ம்.
அப்ப உங்க மாமா?
அவரும் என்னோட டியூஷன் டீச்சர் அங்கேருந்து அனுப்புறதுக்கு என்னென்னமோ பேசி பேசி பார்த்தாரு. ஆனா அவரு நகர்ற மாதிரி இல்ல. உடனே எங்க மாமா டென்ஷன் ஆகி போயிட்டாரு. அதனாலதான் ஒட்டுமொத்தமா யாரையும் குறை சொல்லக்கூடாது.
பாத்தியாடி சோனா, சொந்தக்காரங்களா இருக்கும் போதே, அதுவும் 10 வயசு பொம்பளை பிள்ளைக்கு ஆபத்து வர பாத்திருக்க.
ம்.
இப்படி இருந்தா பொண்ணுங்க நம்ம எப்படி நிம்மதியா வாழ்றது?
அது எல்லா பக்கமும் நடக்கறது தாண்டி. எங்க பார்த்தாலும் இதே தான் நடக்குது.
ம். ம்.
ஆமா, நீ காலேஜ் படிக்கும்போது சந்துருன்னு ஒரு பையனை லவ் பண்ணியே, என்னாச்சு?
அதுவா, அது டிராப் ஆயி 2 வருஷம் ஆச்சு.
என்னடி சொல்ற?
ம்.
ரெண்டு பேரும் லைலா மஜ்னு மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தீங்க?
ஆமாண்டி, அவன் நல்லவன் நினைச்சு அவன் கூப்பிடுற இடத்துக்குலாம் போனேன். ஒரு நாள் டேட்டிங் கூப்பிட்டான், நானும் போனேன். இன்னைக்கு போனோம்ல ஃபால்ஸ்க்கு, அதே மாதிரி நாங்களும் ஒரு நாள் ஃபால்ஸ்க்கு போனோம்.
ம். ம்.
ம்.
குளிச்சுட்டு லாட்ஜுக்கு போனோம்.
ம்ஹும்.
2 ரூம் போடுவான்னு பார்த்தா ஒரு ரூம் போட்டு வச்சிருக்கான். சரி உள்ள போய் பார்த்தா என் முன்னாடியே ட்ரெஸ்ஸை கழட்டிட்டான்.
ம்.
என்னடா சந்துரு இங்கே ட்ரெஸ்ஸை கழட்டுற அப்படின்னு கேட்டேன். டேட்டிங்னா அப்படிதான் இருக்கும்னு சொல்றான். நான் முடியாதுன்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ள ஓடிட்டேன்.
<laughs>
அதுக்கப்புறம் அவனையும் கம்பல் பண்ணி நீ பாத்ரூம் போப்பான்னு சொல்லிட்டேன். பாத்ரூம்க்கு அவன் போகும்போது பேண்ட்ல இருந்து பர்சு கீழே விழுந்துருச்சு. கீழே என்னமோ விழுந்திருக்கே என்னடான்னு எடுத்து பார்த்தா அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அதுக்குள்ள 2 காண்டம் டி.
ஆ.
அத பார்த்த உடனே எனக்கு அப்படியே படபடன்னு ஆயிடுச்சு. அதோட அங்கிருந்து எஸ் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் தாண்டி டிராப் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்பப்ப ஃபோன் பண்ணுவான், நான் கண்டுக்கிறதே கிடையாது.
ம்.
அவன் காலையே பிளாக் பண்ணி விட்டுட்டேன்.
ம். <laughs>
அப்படி தாண்டி பிரேக்கப் ஆனது.
உலகத்துல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதாண்டி.
ம்.
இவங்களெல்லாம் திருத்தவே முடியாதுடி. இவங்களால நம்மளோட நிம்மதி தான் கெட்டு போகுது. அத விடுறி, வேற ஏதாச்சும் பேசுவோம்.
Madam, side dish.
Thank you Ramu.
ம். இன்னும் வேற ஏதாவது வேணுமா மேடம்? மேடம், வேற ஏதாவது வேணுமா மேடம்?
ராமு, எனக்கு ஒரு ஆஃப் பாயில் போட்டு கொடுங்க. ஒன்னே ஒன்று, சரிங்களா?
சரிங்க மேடம், போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஹாப்பி மேரேஜ் லைஃப்டா மச்சான்.
ம். ஏய் ஏய், வாய மூடுறி.
ஹாப்பி மேரேஜ் லைஃப்டா மச்சான். வாழ்க வளமுடன்.
வாங்கடி தூங்கலாம். எந்திரி
ஏய்
எந்திரி.
ஏய் ஏய்,
திவ்யா வா,
வாடி,
ஃபால்ஸுக்கு
வா போய் தூங்கலாம்
ஏஞ்சு வா.
போலான்னு சொன்னீங்களா, என்னடி ஆச்சு?
வாடி.
ஏய்
ஏண்டி இப்படி படுத்துற?
ஏய்
ஏஞ்சு வா.
என்னால முடியாது.
எந்திரி.
ஏய் என்னடி இவ இப்படிலாம்
ஐயோ வா.
ஏய்
சொல்றா? ஏய் எங்கடி கூட்டு போறீங்க?
ஏய் ஏய்,
ஏய் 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 வாடி, சும்மா அமைதியா இரு.
ஏன்டி அசிங்கப்படுத்துறீங்க? ஸ்டெடியா தாண்டி இருக்கேன், விடுங்கடி.
ஆ நல்லா தெரியுது, வா.
ஏய்
ஏய்
ஐயோ
எங்கடி போறோம்?
ஒழுங்கா வாடி.
ஃபால்ஸுக்கா போறோம்?
ஐயோ வா.
ஆமாமா, ஃபால்ஸுக்கு தான் போறோம், போய் படு.
ஐயோ ஏய் மச்சி, இன்னைக்கு
ஹூ.
ஷோ,
நாள் செம்மையா போச்சுடி. ஏய் லவரை பாத்தியாடி? மேல இருக்கான் பாரு, என்ன பார்த்துட்டே இருக்கான்.
ம். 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 ஆ. ம்.
பேசாம தூங்குடி.
ஐயோ.
மச்சி யாழ பாரு, மேல இருந்து என்ன பார்த்துட்டே இருக்கான்.
ம்.
என்ன அழகுல உனக்கு தெரியும்? ஏ மச்சான் கேக்குதா இல்லையாடி உனக்கு? எவ்வளோ சூப்பரா இருக்கான் பாரு ஆளு.
ஐயோ. ஆ சொல்லு சந்தோஷ்.
என்ன தூங்கிட்டியாடா செல்லம்?
இன்னும் தூங்கல.
அப்படியா?
ம்.
ஏன் தூக்கம் வரலையா?
உனக்கு தூக்கம் வரலையா?
ம்.
என்ன பண்ணிட்டு இருக்க? ராமு,
யாரும்மா?
ராமு, ஒரு நிமிஷம் இரு.
ஏய் என்னாச்சு?
அ அ என்ன மேடம்?
இன்னும் நீங்க வீட்டுக்கு போல?
தம்பி இன்னும் பைக் எடுத்துட்டு வரல மேடம்.
ஓஹோ.
அவனுக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
ம் சரி, ஓகே, படுத்துக்கோங்க.
ம்.
ஏய் என்னாச்சும்மா? யாரும்மா அந்த ராமு?
அவர் இங்க வேலை செய்யறவரு.
ஓ அப்படியா, வேலை செய்கிறவரா?
ஆமா சந்தோஷ்.
ஏய் சீக்கிரம் வாடி, நீ இல்லாமல் ரொம்ப போர் அடிக்குது. I really miss you.
I miss you too.
பாரு எப்படி கூப்பிடுறான் பாரு.
ஐயோ, இவ கூட இருந்தா நானும் பைத்தியம் ஆயிடுவேன்.
போலாமா? ஏ மச்சி எங்கடி போற? ஏ நான் உன்னை என்னடி பண்ண போறேன் இப்ப?
ம்.
ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம். ம்.
ஏய், என்னடி ரெண்டு பேரும் தனியா விட்டு போயிட்டீங்க? யாராச்சும் வாங்கடி, போர் அடிக்குது. நான் மட்டும் எப்படி தனியா இருப்பேன்? ஏய், எல்லாரும் எங்கடி போனீங்க? வாங்கடி, நான் என்னடி பண்ண போறேன்?
ம். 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 ம்.
என்ன மச்சி வந்துட்டியா?
ம்.
என்னடி பண்ண போற உன்ன? அப்படி ஏன்டி போன?
ம். ம். சோனா போயிட்டால? ம்.
அண்ணா, நீங்க என்னண்ணா இங்க பண்றீங்க? அண்ணா, அண்ணா, என்னண்ணா இப்படி எல்லாம் பண்றீங்க? எங்க என்ன வந்தீங்க?
ஒழுங்கா நான் சொல்றத கேளு.
அண்ணா, அண்ணா வேணாண்ணா, ப்ளீஸ்.
ஏய், இங்க பாரு, ரொம்ப சத்தம் போடக்கூடாது.
அண்ணா, ஏன்னா இப்படி பண்றீங்க? நீங்க என் அண்ணா மாதிரிண்ணா.
அண்ணன் மாதிரியா? சரக்கு வாங்கிட்டு வர சொல்லும்போது அதெல்லாம் தெரியலையா?
அண்ணா, அண்ணா ப்ளீஸ்.
அப்ப வேலைக்கார மாதிரி தெரிஞ்சேன், இப்ப அண்ணன் மாதிரி தெரியறனா?
அண்ணா வேண்டாண்ணா. அண்ணா,
நான் எதுக்கு இங்க வந்தேன்னு உனக்கு தெரியாது? நடிக்கிறியாடி?
அண்ணா வேண்டாண்ணா, ப்ளீஸ்.
உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடி.
அண்ணா, அண்ணா ப்ளீஸ் அண்ணா, விட்டுருங்கண்ணா.
ஏய், என்ன ஆட்டம் போட்டீங்க மூணு பேரும்? இப்ப பம்முற?
அப்புறம் கேட்ரிங் விஷயம்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க.
ஏய் சந்தோஷ், ஒரு நிமிஷம் இரு.
ஏய், என்னாச்சு?
மரியாதையா நில்லுடி.
வாங்கடி.
ஏய், நான் சொல்ற மாதிரி.
அண்ணா வேண்டாண்ணா.